வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் 465, ஸ்ரீ ஆஞ்சநேயர் பாடல். மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. ராம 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 என்று வனமிறைந்தாயே, அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர வைத்தாயே. மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. ராம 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 என்று மனமிறைந்தாயே, அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர வைத்தாயே. உன்னை நினைக்கும் போது அதிசயமே தோன்ற, வானர வீதா மனதில் பெருகுது பரவசமே. மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. ராம ராம என்று மனமிறைந்தாயே, அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர வைத்தாயே. வாயுகுமாரா வாரதிராயா, வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. வாயுகுமாரா வாரதிராயா, வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. இடைவாளில் அமர்ந்தவனே உன் நாமம் சொல்லி திருவடி நிலை மீது பூசிடுவோம். படைவானில் சிறந்தவனே உன் வாளில் எங்கும் குங்கும சந்தனமே வீசிடுமே. கானகத்து தேவா களையடிக்க வாவா, கானகத்து தேவா களையடிக்க வாவா, கரை கடந்த நாதா கரையில் சேர்க்க வாவா, கரை கடந்த நாதா கரையில் சேர்க்க வாவா. உன்னோடு தவமாக கண்ணாலே காண்பாயே, எங்களை மனமிறங்கி வாவா. மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. வாயுகுமாரா வாரதிராயா, வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. தடையாவும் தகர்ப்பவனே உன் ஞானத்தாளில் துளசியின் இலையாலே போற்றிடுவோம். விடையாவும் அளிப்பவனே உன் கோலம் வெற்றி கொடி மாலை சாற்றிடுவோம். விடையாவும் அளிப்பவனே உன் கோலம் கண்டு வெற்றி கொடி மாலை சாற்றிடுவோம். மலை தாண்டி வந்தாயே, கடல் தாண்டி வந்தாயே, அந்த மிதிலாவின் ஜானகியை காண. வாயுகுமாரா வாரதிராயா, வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலைகளாக தோன்றும் மனதிலாகும் துன்பம் மனமிறங்கி வா வா அவை கடக்க வேண்டும். உலகே இசை பாடும் வேதத்தில் அவையெல்லாம் மாருதியே வாயுகுமாரா வாரதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. வாயுகுமாரா வாரதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண. ராம ராம என்று மனமிறைந்தாயே அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர வைத்தாயே. அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர வைத்தாயே. அந்த ராஜதேவி சீதை மனம் குளிர. நன்றி, வணக்கம்.